மத்தேயு நற்செய்தி அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் பதினொன்று வரை. இயேசு கப்பர்நாகுமுக்கு சென்றபோது நூற்றுருவர் தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். நூற்றுருவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படைவீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒரு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய் என்றால் இதை செய்க என்றால் அது அவர் செய்கிறார் என்றார். இதை கேட்டு இயேசு வியப்படைந்து தம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இஸ்ரவேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசில் பந்தியில் அமர்வர். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகள், இந்த நாளிலே நாம் பார்க்கிறோம் நற்செய்தி வாசகத்திலே நூற்றொருவர் தலைவரின் பையன் குணமடைதல். நூற்றொருவர் தலைவர் இயேசுவிடம் வந்து, ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான். அப்ப இயேசு சொல்றாரு, நான் வந்து குணமாக்குகிறேன். மீண்டும் நூற்றுவர் சொல்லுகிறார், வேண்டாம் ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய ஒரு விசுவாசம் இந்த நூற்றொருவர் மேல் இருக்கிறது பாருங்கள்.
ஆக இயேசுவை விசுவசித்தார், இயேசுவை அவர் நம்பினார். அதே போலத்தான் நாமும் இயேசுவின் மீது விசுவாசம் வைக்க வேண்டும், இயேசுவை நம்ப வேண்டும். இயேசு நம்முடைய நோய்களை சுகமாக்குவார், நமக்கு ஆறுதல் கொடுப்பார், சமாதானம் கொடுப்பார், நம்மை வாழ வைப்பார், அவர் நம்மை கைவிட மாட்டார் என்கின்ற விசுவாசம். விசுவாசம்தான் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். விசுவாசம்தான் நமக்கு அற்புதங்களை கொண்டு வரும். விசுவாசம் இல்லை என்றால் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நம்மால் பெற முடியாது. ஆக நம்மிடம் ஒருவேளை விசுவாசம் இல்லை என்றால் அந்த விசுவாசத்திற்காகவும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, எனக்கு அவ்வளவுக்கு விசுவாசம் இல்லை, எனக்கு விசுவாசத்தை கொடுங்க ஏசப்பா என்று நம்மையே தாழ்த்தி கொண்டு ஜெபிக்க வேண்டும். ஆக இந்த நாளிலே நாமும் நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்காக என்னென்ன வேண்டுமோ எல்லாவற்றிற்காகவும் விசுவாசத்தோடு இந்த நாளிலே ஜெபிப்போமா? இயேசுவிடம் ஜெபித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான் என்று பா நாம் வாசிக்கின்றோம் மத்தேயு நற்செய்தியிலே. ஆக நாம் கேட்போம், பெற்றுக்கொள்வோம், மகிழ்ச்சியோடு வாழ்வோம். கண்களை மூடி ஜெபிப்போம். நன்றி நன்றி ஏசப்பா. நேற்றும் என்றும் என்றும் மாறாதவரே, நல்லவரே, வல்லவரே, போதுமானவரே, அதிசயம் செய்கிறவரே, ஆச்சரிய காரியங்கள் செய்கிறவரே, இந்த நூற்றொருவர் தலைவர் எவ்வாறு விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்தாரோ ஆண்டவரே, நாங்களும் விசுவாசத்தோடு உம்மை தேடி வருகிறோம் அப்பா. எங்கள் குடும்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. இயேசுவே, இயேசு தாவீதின் மைந்தனே, இம்மானுவேலே, நேற்றும் என்றும் என்றும் மாறாதவரே, நன்மை செய்கிறவரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. தர்மையான சகோதரியை ஆசீர்வதிங்க, சகோதரர் ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஏசப்பா. உடல் ஆரோக்கியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தொடுங்க ஏசப்பா. வியாதியால் இருக்கிறவர்களுக்கு சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க. உமது பரிசுத்த கரத்தினால் தொடுங்க இயேசுவே, தொட்டு சுகத்தை கொடுங்க ஆண்டவரே, விடுதலையை கொடுங்க ஏசப்பா. சுகர் வியாதியால் இருக்கிறவர்களுக்கு சுகத்தை, சுகர் வியாதியால் இருக்கிறவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, மகிழ்ச்சியை கொடுங்க. கேன்சர் வியாதியால் இருப்பவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பீராக, சுகத்தை கொடுப்பீராக, உம்முடைய கரத்தினால் தொடுவீராக. நன்றி ஏசப்பா. ஒவ்வொருவரையும் தொடும் தொடும் ஆண்டவரே. மகிழ்ச்சியால் நிரப்புங்க, சமாதானத்தால் நிரப்புங்க, வல்லமையால் நிரப்புங்க, கிருபையால் நிரப்புங்க, ஆசீர்வாதத்தால் நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க ஏசப்பா. இயேசுவே, கடன் பிரச்சனையால் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே விடுதலையை தாங்க ஏசப்பா. கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா. அவர்கள் கண்ணீரை தொடங்க ஏசப்பா, கண்ணீரை துடைப்பீராக இயேசுவே. துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவீராக. யோவான் நற்செய்தி பதினாறு இருபதின் படி உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொன்னீரே, அதே போல துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுங்கப்பா. நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை கைவிடுவதுமில்லை, உன்னை விட்டு விலகுவதுமில்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரே ஏசப்பா. ஆசீர்வதியும் தொடும். நன்றி நன்றி இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவே, கடன் பிரச்சனை கொண்டு வருகிற தீய ஆவிகளை இயேசுவின் நாமத்திலே சபிக்கின்றேன், இயேசுவின் ரத்தத்தால் எரிக்கின்றேன். சோ சாத்தானே, இயேசுவின் ரத்தத்தால் உம்மை எரிக்கின்றேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ளும் இயேசப்பா. உம்முடைய ரத்தத்தால் ஒவ்வொரு குடும்பத்தையும் சுற்றிலும் வேலி போடுங்க ஆண்டவரே, வேலி போடுங்க ஏசப்பா. இயேசுவே, உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை கொடுங்க ஏசப்பா. நல்ல வேலை வாய்ப்பு அமைச்சு தாங்க, நல்ல ஊதியத்தை கொடுங்க. இயேசு வாழ்விலே முன்னேற வழியை காமிங்க ஆண்டவரே. இயேசுவே ஆசீர்வதியும். இளம் பெண்கள், இளம் வாலிபர்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு தாங்க ஆண்டவரே. உம்மை பற்றி கொண்டு வாழ உதவி செய்யுங்க, பரிசுத்தமா வாழ உதவி செய்யுங்க. இறைவார்த்தையை படித்து தியானித்து அதன்படி வாழ உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க ஏசப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் படிப்பையும் அறிவையும் ஞாபக சக்தியும் தாங்க ஏசப்பா. தாங்க தாங்க தாங்க. உம்முடைய வல்லமையால் கரத்தினால் தொடுங்க ஏசப்பா. தொட்டு சுகத்தை கொடுங்க, விடுதலையை கொடுங்க, ஆசீர்வதிங்க இயேசுவே. வீடு இல்லாதவர்களுக்கு நல்ல வீட்டை தாங்க. வீடு கட்ட முடிதார் முடியாதவர்களுக்கு இயேசுவே வீடு கட்ட உதவி செய்யுங்க ஏசப்பா. உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. நன்றி நன்றி கூறுகிறோம் இயேசுவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பெற்றோர் இயேசு, பெற்றோர் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளை குறித்த ப பயம், பிள்ளைகளை குறித்த கவலை, இயேசு குடும்பத்தை குறித்த கவலை இயேசுவே அதை அதை கவலை எடுத்து போடுங்க. அவர்களுக்கு சமாதானத்தை தாங்க, நம்பிக்கையை தாங்க, விசுவாசத்தை கொடுங்க, மகிழ்ச்சியாக வாழ உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க ஏசப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு, நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுங்க, கொடுங்க, கொடுங்க ஏசப்பா. வாலிப பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைச்சு தாங்க, அமைச்சு தாங்க இயேசுவே. நன்றி, நன்றி இயேசுவே. இயேசுவே, வருகையிலும் போகையிலும் கூடவே இருங்க ஏசப்பா. எல்லா தீமைகளிலிருந்து காப்பாற்றுங்க, காப்பாற்றுங்க. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆலேலுயா, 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 ஆலேலுயா. பில்லி சூன்ய கட்டுக்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே எரிக்கின்றேன். பில்லி சூனியம் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படுவதாக. மந்திரங்கள், தந்திரங்கள், மந்திரவாத பில்லி சூனியங்கள், ஏவல் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே சுக்குண்டு எரிந்து போவதாக, எரிந்து போவதாக. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, வயிற்று பிரச்சனை, வயிற்று பிரச்சனை இயேசுவின் நாமத்தில் மாறட்டும், மாறட்டும். கண் பிரச்சனை, கண் வலி, கண் பிரச்சனை இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தில் சுகம் இறங்கி வருவதாக, இறங்கி வருவதாக. நன்றி, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தொடுங்க, தொடுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் தொடுங்க ஏசப்பா. செய்கிற வேலையிலே வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தாங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே, இயேசுவே, செய்கிற வேலையிலே ஆண்டவரே மேல் அதிகாரிகளிடமிருந்து ஆண்டவரே, ஆண்டவரே தயவை கொடுங்க, தயவு கொடுங்க ஆண்டவரே. மேல் அதிகாரிகளிடமிருந்து தயவு கிடைப்பதாக, தயவு கிடைப்பதாக. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நீர் ஒரு வார்த்தை சொல்லும், நாங்கள் குணமடைவோம். ஒவ்வொருவரும் குணமடைவார்கள், ஒவ்வொருவரும் மகிழ்ச்சி சமாதானத்தை பெறுவார்கள், ஒவ்வொருவரும் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசுவின் கரம் ஒவ்வொருவரையும் தொட்டு கொண்டிருக்கிறது. வியாதிகள் மறைகிறது, வியாதிகள் மறைகிறது. தீய ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் ஓடுகின்றது. எல்லா பிரச்சனைகள் மாறுகிறது, மாறுகிறது. நன்றி, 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 நன்றி. விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்கள். Receive the healing in the name of Jesus. Receive peace and harmony in the name of Jesus. Thank you, Lord. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. போகையிலும் வருகையிலும் கூடவே இருங்கப்பா. ஆபத்துக்கள், விபத்து விபத்துக்கள் வந்து காப்பாற்றுங்க இயேசுவே. கணவன் மனைவியும் இடையிலே மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையும் தாங்க, மன்னிப்பை தாங்க ஆண்டவரே, தாங்க, தாங்க. நன்றி இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்னும் ஆன்மீக வாழ்க்கையில வளர்ச்சியை கொடுங்க. செய்கிற வேலையிலே வளர்ச்சியை தாங்க, ஊழியத்திலே வளர்ச்சியை தாங்க, இன்னும் ஊழியம் பெருகுவதாக. ஊழியத்திலே இயேசுவே வளர்ச்சியை கொடுங்க, முன்னேற்றத்தை கொடுங்க, ஆசீர்வதிங்க ஏசப்பா. நன்றி, நன்றி, நன்றி. ஏராளமான ஆன்மாக்களை கொடுங்க ஆண்டவரே, ஏராளமான ஆன்மாக்களை கொடுங்க. ஆன்மாக்களை ரட்சிக்க எங்களை பலப்படுத்துங்க, உறுதிப்படுத்துங்க. எங்களை நீர் ஆண்டவரே வலிமைப்படுத்தும், வலிமைப்படுத்தும். நன்றி, நன்றி ஏசப்பா. இந்த ஜெபத்தை, இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless all of you. Amen.